கணப்புல்ல நாயனார். கணப்புல்ல நாயனார் சிறந்த சிவபக்தர், பெரிய செல்வந்தர். இவர் எப்போதுமே என்ன நினைப்பார்னா, தன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் குறைந்து போகலாம், இல்லாமலே கூட போகலாம், ஆனால் சிவபெருமானின் திருவடி நிழல் என்றென்றும் வற்றாத செல்வம் அப்படின்னு நினச்சாரு. எந்த நேரம் பார்த்தாலும் சிவ சிந்தனையோடையே இருப்பார். இவர் கோவிலில் திருவிளக்கேற்றி சிவத்தொண்டு செஞ்சுட்டு வந்தார். இவர் சோழ நாட்டில் வட வெள்ளாற்றங்கரையில் தென்பகுதியில் ஊர் மக்களின் தலைவராக இருந்து மக்களை நல்வழிப்படுத்திட்டு இருந்தார். இவர் அந்த ஊரில் இருக்கக்கூடிய திருச்சடைநாதன் மீது மிகுந்த பக்தி கொண்டு அந்த கோவிலில் தினந்தோறும் விளக்கேற்றி வழிபாடு செய்வார். அப்போ தான் இவருடைய புகழ் ஊர் முழுவதும் பரவ ஆரம்பித்தது. ஆனால் அதே சமயத்தில் இவருடைய செல்வம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது. ஏழ்மை நிலைக்கு வந்த பிறகு இந்த ஊரில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய பணத்தையும் பொருளையும் எடுத்துட்டு சிதம்பரம் போனார். சிதம்பரம் ஊர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இருந்து அந்த ஊர் கோவிலில் இருக்கக்கூடிய ஈசனுக்கு திருவிளக்கேற்றி அவருடைய திருமுகம் கண்டு மகிழ்ச்சியோடு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது தான் இவருடைய வாழ்க்கையில் ஈசன் ஒரு திருவிளையாடலை நடத்தினார். இவர் ரொம்ப ஏழ்மை நிலைக்கு போகிற பிறகு இவர்கிட்ட விற்கிறதுக்கு கூட எந்த ஒரு பொருளும் இல்லை. யார்கிட்ட போயும் பொருளோ பொண்ணோ கேட்கவும் மாட்டார் இவர். அதனால் என்ன செஞ்சார், காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய கணப்புல் அப்படிங்கிற புல்லை அறுத்துட்டு போய் வியாபாரம் செஞ்சார். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பணத்தை கொண்டு வந்து நெய் வாங்கி விளக்கேற்றுவார். அதுவும் கொஞ்ச நாளாக நாளாக வியாபாரமே இல்லாமல் போச்சு. இவருக்கு பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட கணப்புல் வாங்குவாங்க எல்லாரும், ஆனால் இவர்கிட்ட யாருமே வாங்க மாட்டாங்க. அதை நினச்சி அவர் மனது வேதனைப்பட்டது. அந்த புல்லை கொண்டு வந்து விளக்கேற்ற ஆரம்பித்தார். அந்த புல்லும் பத்தாத சூழ்நிலையில் தனது தலைமுடியை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி அதை விளக்கில் போட்டு ஏற்ற ஆரம்பித்தார். அப்போது தான் ஈசன் உமையொரு பாகனாக வந்து காட்சி தந்து அவரை தடுத்தாட்கொண்டார். உன்னுடைய பக்தியை இந்த உலக மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் உமக்கு ஏழ்மை நிலையை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னார். அதே சமயத்தில் உனது தொண்டானது இந்த உலகம் உள்ள வரையும் நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு தனது அடியார்களில் ஒருவராக ஆக்கினார். இவருடைய விடாத சிவபக்தியும் தொண்டின் வைராக்கியம் தான் இவரை அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக ஆக்கியிருக்கு. இவரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லும்போது கணப்புள்ளர் நம்பிக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.